ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கால் கிலோ மட்டன் வச்சு பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க, அதிகமான அளவு வச்சு தான் மட்டன் செஞ்சது பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வந்து கால் கிலோ மட்டனை வச்சு நம்ம ஒரு ரெண்டு பேருக்கு பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி, புதினா, கறி, இஞ்சி பூண்டு, அப்புறமா பச்சை மிளகா எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சாச்சு. பேஸ்ட்டு மட்டும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் அரைக்கணும், அப்புறம் அரைச்சிக்கிறேன். இப்போ வந்து அடுப்பில் குக்கரை வச்சு நம்ம வந்து ஒரு எண்ணெயை வந்து ஐம்பது எம்எல் சேர்த்துக்கலாங்க. ஐம்பது எம்எல் இல்லைன்னா ஒரு இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அதிகமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, வெங்காயம் நீள நீளமாக அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை வந்து இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுக்கலாங்க. எண்ணெய் வதங்கும் சாரி வெங்காயம் வதங்கும் போதே நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக நான் இப்போ வந்து இதில் கொஞ்சம் போல் இப்போதைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்போடு சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுக்குறேங்க. வதக்கி கொடுத்துனே இருக்கும்போது நான் இது கூடயே வந்து தக்காளியும் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருந்தாலே அந்த ரெண்டு தக்காளியும் இது கூடயே சேர்த்துட்டு பச்சை மிளகா அதையும் ரெண்டாக கீறி போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க நல்லா. இப்போ இது வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். அதுக்காக தான் இது தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நான் போய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன், திரும்ப திறந்து ஒரு வாட்டி கலந்து கொடுக்கணும். கலந்து கொடுத்தோம்னா நமக்கு எல்லா பக்கமும் சேர்ந்து நல்லா வதங்கி வரும். இது இன்னும் கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். நம்ம திரும்ப தட்டு போட்டு மூடி இதை வதக்கிக்கலாங்க. எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பிரியாணி டேஸ்ட்டாக வரும். இல்லைன்னா வெங்காயம்லாம் முழுசு முழுசாக தெரியும். அதுக்காக தான் இப்போ நான் திரும்ப தட்டை போட்டு மூடி வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ பாருங்கள், திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கழித்து திறந்து பார்த்தா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துச்சு. தக்காளியே தெரில பாருங்கள் கண்ணில், அதாவது பீஸாக தெரில, குழஞ்சிடுச்சு. அதுக்காக சொல்ல வரேன். இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, சரி சமமாக இஞ்சும் பூண்டும் சரி அளவுக்கு எடுத்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்குங்க போதும். ஏன்னா ரெண்டு பேருக்கு தானே செய்ய போகிறோம், கால் கிலோன்றதால ஒரு ஸ்பூன் போதுங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இஞ்சியும் பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா எண்ணெயோடு மிக்ஸ் ஆகி இந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மற்ற ஐட்டங்களை சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே மிதந்து வர மாதிரி தெரியுதா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கழுவி வச்சுருக்க கறியை சேர்த்துக்கலாங்க. ஒரு வாட்டி கலந்து கொடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு போட்டதால் கொஞ்சம் கீழே அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக கலந்து விட்டுட்டு இப்போ கறியை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கறியோடு எல்லாமே மசாலா மிக்ஸ் ஆகட்டும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்த உடனே நம்ம வந்து இதில் தயிர் சேர்த்துக்கலாம்.
நல்லா புளிப்பு இல்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப புளிக்கும். அதுக்காக தான் தயிரை சேர்த்து அதையும் ஒரு வாட்டி கலந்து கொடுத்துட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா மிளகாத்தூள் காரத்திற்கேற்ப நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது வந்து பட் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, கரம் பட்டை லவங்கம் சேர்க்கலன்னு, அதை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை லவங்கம் ஏலக்காய் மூணுமே நான் நல்லா வறுத்து அரைச்சி வச்சுட்டேன். இதுதான் கரம் மசாலா. இதை இப்போ சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நமக்கு கலர் பவுடர் தேவைன்னா சேர்த்துக்குங்க. கேசரி கலர் பவுடர் நான் கொஞ்சம் போல் சேர்த்து விட்டுருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள், கலர் நமக்கு தேவைன்ற அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு இன்னும் லைட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம எவ்வளோ அரிசி எடுக்கிறோமோ அதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி சேர்க்கணுங்க. நான் வந்து கால் கிலோ கறிக்கு நானூறு கிராம் அரிசி சேர்க்குறேங்க. அதுக்கு எட்நூறு எம்எல் தண்ணியை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நம்ம கொத்தமல்லியும் புதினா கொஞ்சம் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். அது நம்ம இஷ்டம்தான். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு என் கையில் வர அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கினேங்க. இந்த மாதிரி மேலே எல்லாத்தையும் தாளித்து விட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டால் அது வாசனை சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் இப்போ சேர்க்குறேன். முதல்ல எண்ணெயில் கூட வதக்கிக்கலாம். ஆனால் இப்படி சேர்க்கும்போது கொஞ்சம் வா மணமாக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம உப்பை கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் தேவைப்படுது எனக்கு, அதனால் இப்போ நான் வந்து உப்பை சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா இன்னும் அரிசி போடும்போது கூட கொஞ்சம் சேர்க்க வேண்டியது இருக்கும். இப்போதைக்கு இதை போட்டு நம்ம மூடி விட்டு நம்ம கறியை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கறியை பொறுத்து நம்ம டைமிங் மாறும். இப்போ இந்த கேப்பில் நம்ம வந்து அரிசியை ஊற வச்சுக்கணுங்க. கறி வேகத்துக்குள்ளே அரிசியும் நமக்கு ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள், கறி வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஊற வச்ச அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு எப்படியும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சுங்க இந்த கறி வேகிறதுக்கு. அதே அந்த கேப்லேயே வந்து எனக்கு அரிசியும் ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கணும். உப்பு வந்து கொஞ்சம் ஒரு கல் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். அந்த அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு அரிசியோடு சேரும்போது நல்லா வரும். இப்போது உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து அரிசியை சேர்த்துட்டு எலுமிச்சை பழத்தில் கால் எலுமிச்சை பழம் தாங்க சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்த்துறாதீங்க. இது வந்து அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டி ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ வந்து எல்லாத்தையும் கலந்து பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதே சிக்கன் பிரியாணியாக இருந்தால் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இதில் மட்டன் ஆல்ரெடி கொழுப்பு அதிகமாக இருந்ததால் பாருங்கள் மேலே எவ்வளோ எண்ணெய் மிதக்குது, அதனால் நான் நெய் சேர்த்துக்கல, ரொம்ப திகட்டுற மாதிரி ஆகிடும்ன்ட்டு. இப்போ வந்து இதை மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயும் அஞ்சு நிமிஷம் சிம்மிலையும் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. பத்து நிமிஷம்தான். அதுக்கப்புறமா ஃபுல்லாக ப்ரெஷர் போன உடனே நம்ம திறந்து பார்த்தோம்னா நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆகிடுங்க. சூப்பராக இருக்கும். நானும் அந்த அளவில் ப்ரெஷர்லாம் போன பிறகு இப்போ திறந்து பார்க்குறேன் பாருங்கள்.
பாருங்கள், ஆவி பறக்கிற பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நம்ம சிம்பிளாக வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்கள், கால் கிலோவில் கூட செய்ய முடியும். நம்ம ஒரு ரெண்டு பேர் இருக்கோன்னா நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. நான் தட்டில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் அன்றைக்கி நான் இவ்வளோ கம்மியாக செஞ்சதே இல்லை. சரி சும்மா செஞ்சு பார்க்கலாமேன்றதுக்காக கொஞ்சமாக செஞ்சு பார்த்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக செய்கிறவங்க கூட கொஞ்சம் போல் ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா கொஞ்சம் போல் செஞ்சு பாருங்கள். சூப்பரான பிரியாணி ரெடி. இதுக்கு தயிர் பச்சடியும் ரெடி பண்ணியாச்சு. பாய்.